நீங்க எடுங்க. இல்ல இல்ல இல்ல, நீங்க எடுங்க, நீங்க எடுங்க, நாங்க வேணாம். இல்ல இல்ல சார், நீங்க எடுங்க, நீங்க எடுங்க, நாங்க வேணாம்னு சொல்லல. நீங்க எடுங்கன்னு சொல்லல, வேணாம்னு சொல்லல. அட்வொகேட்டே நீங்க ஒரு அட்வொகேட் ரோலா இருந்து, இல்ல இல்ல, நீங்க ஒரு அட்வொகேட் ரோலா இருந்து நீங்க அப்படி செய்யக்கூடாது. இல்ல நீங்களே தான் கேட்கிறோம். நாங்க உங்களை கெடுக்கணும் எங்களுக்கு அவசியம் இல்ல. நாங்க லீகலா ஃபைட் பண்றோம், லீகலா நீங்க பண்ணுவோம், அவ்வளவுதான் கேட்கிறோம்.
பண்ணுங்க, தடுக்க முடிஞ்சா தடுங்க.
வேற ஏன் கேட்கறீங்க நீங்க?
இங்க பாருங்க, உங்க பேர்
இல்ல நீ மட்டும் ஹைகோர்ட் அட்வொகேட்.
நான் வந்து படம் எடுத்திருக்கேன், சென்சார் வாங்கி தான் எடுத்திருக்கேன்.
நீங்க எடுங்க சார். சார், நாங்க சரக்கு படத்தை பத்தி பேசல, சரக்கு படத்தை எடுக்கக்கூடிய சில ரோல்களை பத்தி பேசுறோம்.
உங்களால தடுக்க முடிஞ்சா
அது எகென்ஸ்ட் அட்வொகேட். அட்வொகேட் ரோல்ல நீங்க மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி பண்றீங்க, அது தவறு.
என்ன அகேன்ஸ்டா இருக்கு?
அது சார், அது தவறு சார்.
அது என்னவோ அதை காமிச்சிருக்கோம்.
அது நாங்க போறோம் சார், கண்டிப்பா போவோம், கண்டிப்பா சார், கண்டிப்பா போவோம் சார், கண்டிப்பா போவோம், கண்டிப்பா போவோம்.
தவறுனா நீ கோர்ட்டுக்கு போங்க, கோர்ட்டுக்கு போ, கோர்ட்டுக்கு போ. உன்னால தடுக்க முடிஞ்சா தடு, தாராளமா போ, தாராளமா போ.
ஓகே, கண்டிப்பா போவோம். நாளைக்கு நான் இது கமிஷன் பார்ப்போம்.
எங்க வேணாலும் போ, எங்க வேணாலும் போ, எங்க வேணாலும் பாருங்க.
ஓகே, நாங்க பார்ப்போம்.
யார் கூப்பிட்டது? யார் கூப்பிட்டது உங்களை? ஏய் சம்பவம் பண்ண பாக்குறாங்க, சும்மா இரு. இது யார் அனுப்பிச்சிருப்பாங்கன்னு தெரியும். சும்மா இருங்க, தேவையில்லாத வேலை பண்ணாதீங்க. எவங்க அப்பா 7.5 கோடி வந்தாலும் இதெல்லாம் தடுக்க முடியாது. நீங்க உங்க வேலையை பாருங்க, போங்க. படம் நல்லா இருக்கா இல்லையா அதை மட்டும் பார்க்க சொல்லுங்க. மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அந்த சந்தோஷத்தில் இருந்தோம். யாரோ வக்கீலுங்க, அவங்க தெரிஞ்சு வந்திருக்கிறாங்க, கதையை பற்றி தெரிஞ்சு தூண்டி விட்ருக்காங்க. ஆனால் நான் இதுக்கெல்லாம் யாரும் பயப்படுறவங்களாம் கிடையாது. அங்கே பாருங்கள், இன்னும் போயிட்டுருக்குது. ஒரு நல்ல இதை கெடுக்க பார்க்குறாங்க. அவனால் தடுக்க முடிஞ்சால் தடுக்கட்டும், நம்ம அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. இவ்வளோ பண்ணியிருக்கிறோம். குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம். எல்லாம் பார்த்தவங்களை கேளுங்க. வெற்றி விழாவில் சந்திப்போம். நன்றி, சந்திப்போம். வாங்க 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 வாங்க.
நாங்கள் 20 வருடங்களா போராடியதை ஐயா வந்து ஒரே ஒரு தடவை சொல்லியிருக்காருங்க.
டேய் போப்பா நீ, பாப்பா பாப்பா. சந்தில் சிந்து பாடிட்டு இருக்காங்க. எடுங்க சோவை. மக்கள் சப்போர்ட் பண்ண மக்கள் இருக்காங்க. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை எனக்கு. அது யார், எப்படி யார் தூண்டி விட்டா?
தெரியல, யாரு அவர் தான் வந்து கேட்டாரு இங்க. அதுதான் நான் சொன்னேன்.
படம் பார்த்தாங்களா?
தெரியல, பார்த்து தெரியல, யாருன்னு தெரியல.
யார் கூப்பிட்டாங்க? ஏய் ப்ரொடக்ஷன் மேனேஜர் யார் கூப்பிட்டீங்க? எப்படி என்ன பார்க்க மாட்டீங்களா? அதுக்கு தான் நான் ஷோவை போடுறதில்லை. பரவாயில்ல, வாங்க. ஓகே,
பண்ணுவோம். தமிழக அரசு தீபாவளிக்கு 460 கோடி, பொங்கலுக்கு 500 கோடி டார்கெட் பண்றாங்க. மது பிரியர்கள் நாங்கள் 1000 கோடி டார்கெட் பண்ணுவோம், 1000 கோடி டார்கெட் பண்ணுவோம். சரக்கு வாழ்க, சரக்கு வாழ்க.
அன்பான இந்த நிகழ்வில் சமூக நல ஆர்வலர் கூட்டமைப்பின் சார்பாக சரக்கு இருந்தா அவித்து விடு, இல்லைன்னா சலாம் போட்டு ஓடிவிடு என்றதுக்கு இணங்க மன்சூர் அலிகான் அவர்கள் தமிழகத்தின் மட்டுமல்ல ஆங்காங்கு நடக்கக்கூடிய அனைத்து அவலங்களையும் எடுத்துக் கொடுத்த படத்தை ரொம்ப சிறப்பாக ஏற்படுத்திய மன்சூர் அலிகானுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
படம் நல்லா இருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்கள். இது பொதுக்கூட்டம் இல்லை, விடுங்க. பாருங்க, பிரச்சனை பண்ணுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க. படம் நல்லா இருக்கா இல்லையா, நல்லா ரசிக்கிறீங்களா அதை மட்டும்.
ஆமா ஆமா.
மேடம் வாங்க.
லேடிஸ் ரெண்டு பேர் பேசுங்கம்மா.
இவங்க படத்தில்
வணக்கம். சசி பெருமாள் ஐயா தன்னுடைய இன்னுயிரை 2015 தன்னுடைய இன்னுயிரை
அப்பா சம்பவம் பண்ண பார்க்குறாங்க. ஏய், அவங்க ஏதோ சம்பவம் பண்ண பார்க்குறாங்க, நீங்கள் ஒன்றும் பண்ணிக்காதீங்க, பிரச்சனை வரும், வந்துருங்க.
களத்திலேயே உயிரை விட்டார்.
அப்படி நீ வா அப்படி.
இந்த மதுவிலக்கு வேண்டும், உண்ணாமலை கடையிலே மார்த்தாண்டத்திலே அந்த கடையை மூட வேண்டும் என்பதற்காகத்தான் தன்னுடைய இன்னுயிரை மாய்த்து கொண்டார்.
ஏய், பிரச்சனை பண்ண பார்க்குறாங்க, நீ வா அப்படி.
அவருடைய நாங்கள் வந்து அவரோடு போராடி இத்தனை நாட்கள் நாங்கள் பல்வேறு போராட்டங்களை எடுத்தோம். அந்த போராட்டங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வாகவும் அனைத்து மக்களிடையேயும் கொண்டு சேர்க்கும் படமாகவும் இதை நாங்கள் பார்க்கிறோம். எங்களுடைய போராட்டங்கள், எங்களுடைய சிறை எத்தனையோ நாங்கள் வந்து இதற்காக வந்து நாங்கள் போராட்டம் செய்தும் கூட அனைத்து மக்களையும் எங்களுடைய போராட்டம் சென்று சேரவில்லை. ஆனால் இன்று மன்சூர் அலிகான் ஐயா அவர்கள் இந்த துணிந்து இந்த கருத்தை எடுத்து இந்த படத்தில் நடித்திருப்பது ஜெயக்குமார் ஜே அவர்களுடைய
ஏய், இப்படி வாப்பா, அவங்க என்ன பேசுறாங்க?
டைரக்டராக.
வந்து உங்களுக்கு மாரல் வேணுமா, மாரல் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு நகைச்சுவையாக உங்களை வந்து போர் அடிக்காம ஒரு நல்ல படமாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கருத்து வந்து மன்சூர் சாரும் ஜெயக்குமார் சாரும் இதில் பதிவு பண்ணியிருக்காங்க. குடும்பத்தோடு போய் பாருங்க, நம்பி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதுதான் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை போய் தேட்டரில் குடும்பத்தோடு பார்த்து எங்களுக்கு கொடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் நடிகர் அம்ஜத் மூசா. இப்போது வந்து இந்த 2023 வந்து இந்த நல்லொரு மிகப்பெரிய நல்லொரு மூவி பார்த்த ஒரு ஃபீலிங் இந்த படத்தோட எனக்கு கிடச்சிருக்கு. சரக்கு படத்தில் இந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. அந்த நம்ம டைரக்டர் ஜெயக்குமார் சார் நல்ல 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 ஃப்ளோவில் அந்த இந்த மூவி கரெக்டாக போயிட்டுருக்குது.
நான் பேச பேசுங்க, வாங்க,
சூப்பராக பண்ணி வச்சிருக்கு.
நீ பேசு.
இந்த படத்தில் ஃபைட்டு வந்து இந்த ஸ்டண்டு சில்வா மாஸ்டர் தான் எடுத்திருக்கு. ஒரு ஃபைட்டு வந்து நல்லா பயங்கரமாக எடுத்திருக்கு. ஒரு ஃபைட்டு வந்து கனல்கண்ணன் மாஸ்டர் எடுத்திருக்கு பயங்கரமாக. அது நல்லமான ஒர்க்கெல்லாம் பண்ணி வச்சிருக்கு எல்லாருமே. இந்த படத்தில் உள்ள எடிட்டிங்கும் பயங்கரமாக நல்லா சூப்பராக பண்ணியிருக்கு. எல்லா இந்த படத்தில் எல்லா க்ரூ மெம்பர்ஸும் நல்லா அருமையாக பண்ணியிருக்கு. எல்லாருக்கும் நன்றி. Thank you.
ಒಂದು 2 மணி நேரம் சந்தோஷமாக போகட்டும். Thank you sir.
Tamil Nadu மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்தினுடைய மாநில தலைவர் செல்லப்பாண்டியன். நான் எவன் காலிலே விழுந்ததில்லை, ஐயா மன்சூர் அலிகான் காலில் இன்னைக்கு விழுந்திருக்கேன் என்று சொன்னால் உண்மை பச்சைத்தமிழன் மன்சூர் அலிகான். இந்த 2023ஆம் ஆண்டின் மிகச்சிறந்த நடிகர் தமிழக மக்களின் இதயங்களிலே வீற்றிருக்க போகின்றார் எங்கள் ஐயா. அதாவது இல்லை, அருமையான படம். கும்மிடிப்பூண்டி முதல் குமரி வரை பார்க்க வேண்டிய அனைத்து 8 கோடி தமிழர்களும் பார்க்க வேண்டிய படம் சரக்கு. இந்த வருடத்திற்கு ஒரு முறைதான் வருடத்திற்கு ஒரு முறை அந்த மழை தண்ணியிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கொடுக்கின்றார்கள். ஆனால் வருடம் முழுவதும் இந்த அரசாங்கத்திற்கு வருமானம் கொடுக்கின்ற எங்கள் மதுப்பிரியர்களுக்கு எந்த நிவாரணம் தரவில்லை. அந்த உணர்வுகளை இந்த சரக்கிலே கொடுத்து மதுப்பிரியர்களுடைய எழுச்சியாக இந்த படம் அமையும். ஒட்டுமொத்த தாய்மார்களும் ஆதரிக்க வேண்டிய படம் சரக்கு, சரக்கு, சரக்கு.
படம் அருமையான படம் சரக்கு. எல்லாரும் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம். ஏற்கனவே இந்த படத்தை பற்றி தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாநிலத்தில் அண்ணன் வேல்முருகன் அவர்களும் அண்ணன் CR Bhaskaran அவர்களும் அதே போன்ற மதுப்பிரிய சங்கத்தினுடைய தலைவர் ஐயா செல்லப்பாண்டியன் அவர்களும் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இந்த படத்தை குடும்பத்தோடு அனைவரும் பார்க்க வேண்டிய அருமையான ஜனரஞ்சமான படம். இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும். மாபெரும் வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டும். அதே போல் இந்த படம் மிகவும் அருமையான படம். எல்லாரும் குடும்பத்தோடு வந்து பாருங்கள். ரொம்ப நன்றி. நான் பாடி அனைத்து வியாபார சங்கத்தின் தலைவர் சபீர் அகமது ஐயா பேசுகிறேன்.
சரக்கு படத்தில் சரக்கு நிறைய இருக்கு. அதாவது அதில் வந்து எந்த விஷயத்தையும் ரொம்பவும் சீரியஸாகவும் இல்லாமல் சிந்திக்கிற மாதிரியும் ஒரு நகைச்சுவை உணர்வோடையும் ரொம்ப அருமையாக கொடுத்துருக்குறாங்க. அங்கங்கே அரசாங்கம் செய்கின்ற அவலங்களை பிட்டு பிட்டு வைக்கிறாங்க. கவலையே படலை, எதை பற்றியும் யாரை பற்றியும் கவலைப்படாமல் நினைக்கிறாங்க. இந்த அம்மா அவங்களுடைய ரொம்ப அருமையான ஒரு நடிப்பு.
சார், இந்த விஷயத்தில் அட்வொகேட் விஷயத்தில் வந்து இல்லை இல்லை
கதாநாயகியாக நடிக்கிறவங்க ரொம்ப சிறப்பாக நடித்தாங்க.
சார், இல்லை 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 ஒரு விஷயம், நான் ஒரு ஹைகோர்ட் அட்வொகேட்டு. இந்த ரோலில் வந்து அட்வொகேட்டாக இருந்து அட்வொகேட் தொழிலை வந்து கொச்சப்படுத்துகிற மாதிரியும் ஒரு சிலர் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுற மாதிரி வந்து ஒரு அட்வொகேட் ஃபீல்டை வந்து பெயிலு இந்த கேஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் சொல்கிறாரு. அவர் வந்து உண்மையாலுமே ஒரு சிறந்த நடிகராக இருக்கிறாரு. அதுக்கு நம்ம அப்ரிஷியேட் பண்ணுறோம். ஆனால் அட்வொகேட் தொழிலை கொச்சைப்படுத்துறதுக்கு அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். இது சம்மந்தமாக இல்லை இல்லை இது இது இல்லை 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 இது சார், நாங்கள் அட்வொகேட்டே சார் இருங்க சார், நாங்கள் இருங்க சார், அட்வொகேட்டு சார், நாங்கள் இருங்க சார், சார் நீங்கள் எடுங்க சார், நீங்கள் இல்லை சார், நீங்கள் எடுங்க, இல்லை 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 நீங்கள் எடுங்க, நீங்கள் எடுங்க, நாங்கள் வேணாம், இல்லை இல்லை சார், நீங்கள் எடுங்க,
இல்லை அப்புறம் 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 பேசுங்க.
நீங்கள் எடுங்க, நாங்கள் வேணாம்னு சொல்லலை, நீங்கள் எடுங்கன்னு சொல்லல, நாங்கள் வேணாம்னு சொல்லலை. அட்வொகேட்டே நீங்கள் ஒரு அட்வொகேட் ரோலாக இருந்து இல்லை இல்லை நீங்கள் ஒரு அட்வொகேட் ரோலாக இருந்து நீங்கள் அப்படி செய்யக்கூடாது. இல்லை இல்லை இல்லை
நேரடியா போய் டாஸ்மாக்ல போயிட்டு போராட்டம் பண்ணுங்க சார்.
இல்லை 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 சார், நீங்கள் எடுங்க, இல்லை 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 சார், இது சம்மந்தமா இது இல்லை இல்லை இது இல்லை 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 இது சம்மந்தமா இல்லை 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 இது இல்லை இல்லை இது சம்மந்தமா இல்லை இல்லை இது உள்ள சம்மந்தமா
படத்தை வாங்கி நீங்க கேள்வி கேட்காதீங்க. அதை எப்படி மன்னிப்பு கேட்பாங்க உங்ககிட்ட? மன்னிப்பு கேட்ட அவசியமே கிடையாது. மன்னிப்பு ஒரு படம்னா எல்லாரும் பாக்குறதா. நீங்க நீங்களா கேட்காதீங்க. நீங்க எப்படி சார் கேட்பீங்க?
அப்புறம்
இல்லை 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 இது சம்மந்தமா நாங்கள் சிவில் நாங்கள் கோர்ட்டுக்கு போகிறோம்.
வெளியே போய் சொல்லு. கரெக்டாக வெளியே போய் சொல்லு.
இவ்வளவு தைரியமா ஒரு படம் எடுக்கிறாரு அவரு.
இல்ல சகோதரரே,
அருமையான ஒரு படத்தை வந்து
ஏதாவது யார் அனுப்பிச்சிருப்பாங்கன்னு தெரியும். அவங்களை ஏதாவது பண்ணுவாங்க. நீங்க வந்து
ரெண்டு பேரும் பேசி போங்க.
ஐயா அருமை, ஒரு அருமையான படத்தை.
நான் தான் மீட்டிங்கில், நான் தான் ப்ரெஸ் மீட்டில் கொடுத்தேன். நீங்கள் கேட்குற கொஸ்டின் கரெக்ட். இது ஆக்சுவலி தமிழ்நாடு பார் கவுன்சில் கார்டு இது. அட்வொகேட் எனக்கு என்ரோல் நம்பர் இருக்கு. என்னோட என்ரோல் நம்பர் 3802. என்னோட என்ரோல் நம்பர் 3802 2011. யாரு இன்வைட் பண்ண எங்களுக்கு அவசியம் இல்லை. எங்களை லோபால பார்த்து உள்ள வந்தோம். Sir, you are taken for legal action. I will face it.
Bar council மெம்பர்ல நாங்க உள்ள வரலாமா?
யாரு?
நாங்க உள்ள வரலாமா?
சார், நீங்க மீடியா வரலாம். மீடியா வரலாம்.
நீங்க
சரி, இல்ல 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 இல்ல, நாங்க சரக்கு படத்தை சொல்லலாங்க. சரக்கு படத்தை
எந்த விதத்திலும் வைக்கல
உங்க படத்துல கெட்டது சொல்லி எனக்கு அவசியம் இல்ல. அட்வொகேட் ரோல்ல இல்ல சார், அட்வொகேட் ரோல்ல அதுல
மீடியா பேசுறாங்க, உண்ணா மீடியா பேசுறாங்க, அவங்க சொல்ல பதில் மீடியா பேசுறாங்க, விடுங்க.
நாங்க கார்டு எல்லா அட்வொகேட்ஸ் நீங்க நாங்க அட்வொகேட் சாரி, நீங்க அட்வொகேட் இல்ல, நீங்க லீகலா கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஃபேஸ் பண்ணுங்க.
இன்டர்ன்ஷிப்புக்காக.
சார், அது வந்து அவரோட ப்ராஜெக்ட். எஸ், என் ஜூனியர், என் ஜூனியர். That's all. இல்லம்மா, இல்லம்மா, என் ஜூனியர். சாரி சாரி சாரி. நாங்க உங்க ஐடியா உங்க ஐடி கார்டு கேட்கல.
இன்வைட் பண்ணாம நீங்க
நாங்க பிரஸ் கேட்கல சார்.
இன்வைட் பண்ணவே இல்லைங்க.
நான் என்ன சொல்றேன்?
சரி, ஓகே சார்.
இல்ல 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 கார்டு உங்களுக்கு காட்ட அவசியம் இல்ல சார்.
அவர் படிக்கிறாருங்க.
அவசியம் இல்ல சார். சார், கார்டு அவசியம் இல்ல சாரி. ஐடி கார்டு இல்ல, இருப்பா இருப்பா.
உங்களுக்கு பேசுறதுக்கு அவசியம் இருக்குன்னா கார்டு காட்டுங்க.
அதுதான் காட்டுறாருங்க.
ரைட்ஸ்
நான் தான் பேசுறேன். எங்க நீங்க கேட்கணும்?
நான் தான் பேசுனேன். நீங்க என்னை கேளுங்க, நான் கார்டு தரேன்.
அதுதான் சார், அப்ப நீங்க பேசுங்க, அவர் பேசாதீங்க.
நான் பேசுறேன்.
கார்டு காமிச்சு உங்களை யாரு இன்வைட் பண்ணாங்க?
இல்ல, என் ஜூனியர்
யாரு இன்வைட் பண்ணாங்க உங்களை?
சார், யாரும் இன்வைட் பண்ண அவசியம் இல்லை சார்.
அப்புறம் எப்படி சார்?
எங்களுக்கு தெரியும் இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்.
அப்புறம் எப்படி?
அதான் இல்ல,
எப்படி உங்களுக்கு தெரியும்? யார் சொன்னாங்க? யார் சொல்லி அனுப்பிச்சாங்க?
லோபா இருக்கு.
யார் சொல்லி சார் அனுப்பிச்சாங்க சார்?
இல்ல சார், அங்க பேனர்ல இருக்க,
நீங்க உங்களுக்கு தெரியுன்றீங்களா? யார் சொல்லி அனுப்புனாங்க?
பேனர்ல இருக்கு.
கண்டிப்பா
சரி, ரைட்டு, சரி, ஓகே.
அதெல்லாம் வாய்ப்பே இல்ல. நீங்க இல்லீகலா,
நீங்க நான் தவறா வந்திருக்கேன் உங்க இடத்துலனா நீங்க லீகல் ஆக்ஷன் எடுங்க.
நீங்க தவறா தான் வந்திருக்கீங்க. இன்வைட் இல்ல, இன்வைட்டே இல்ல.
I will face it, I will face it.
Invite இல்லாதவங்க எப்படி வரலாம் உள்ள?
இல்ல இல்ல, I will face it.
Invite இல்லாதவங்க எப்படி வரலாம்?
சரி, நான் இந்த மாதிரி வந்திருக்கேன் உங்க இடத்துக்கு, நீங்க லீகல் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் ஃபேஸ் பண்றேன்.
யார் வரலாம்? யார் வரலாம்? யார் வரலாம்?
லீகல் ஃபேஸ் பண்றேன். நீங்க பண்ணிக்கோங்க.